நேற்று அண்ணனுக்கு பிரச்சாரம் பண்ணும்போது நான் சொன்னேன், சவால் விட்டேன், நீங்க மட்டும் இந்த முறை மூணு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல அண்ணன் தங்க தமிழ்ச்செல்வன் உங்களை ஜெயிக்க வச்சுட்டீங்கன்னா மாசம் மூணு மாசம் இரண்டு முறை நான் இங்க வந்து உங்க தொகுதியில தங்கி உங்க தொகுதிக்கு என்னென்ன தேவையோ நான் செஞ்சு கொடுக்குறேன். இந்த தேனி பாராளுமன்ற தொகுதிக்கு மிக மிக முக்கியமான ஒரு சிறப்பு உண்டு. அது என்னன்னு உங்களுக்கு தெரியும். சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு புதுச்சேரி முப்பத்தொம்போது தொகுதி ஜெயிச்சோம். ஆனா ஒரே ஒரு தொகுதி மட்டும் தோல்வியை தழுவிட்டோம், வெற்றி வாய்ப்பை இழந்துட்டோம். அது எந்த தொகுதி? தேனி. இந்த முறை அதற்கு ஈடு கட்டணும்னா தமிழ்நாட்டிலேயே அதிகமான வாக்கு வித்தியாசத்துல நம்முடைய தேனி தொகுதியில ஜெயிச்சாகணும். எதிர்த்து போட்டியிடுறது யாரா இருந்தாலும் அதை பத்தி கவலைப்படக்கூடாது. நம்முடைய ஒரே நோக்கு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு போய் உதயசூரியன் சின்னத்துல வாக்களிக்கணும். அதுக்கு நீங்க எல்லாம் தயாராயிட்டீங்களா? நீங்க தா தாய்மார்கள் இத்தனை பேர் வந்திருக்கீங்க, இந்த கொளுத்துற வெயில்லையும் வந்திருக்கீங்கன்னா நீங்க தாய்மார்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா யாராலையும் மாற்ற முடியாது. கரெக்டா? நீங்க யோசிச்சு பாருங்கம்மா, கடந்த பத்து வருஷத்துல ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இந்த பத்து வருஷத்துல எத்தனை முறை தமிழ்நாட்டுக்கு வந்தாரு? என்ன என்ன செஞ்சாரு தமிழ்நாட்டுக்கு? வருவாரு, தமிழ் தமிழ்னு பேசுவாரு, திருக்குறள் பேசுவாரு, அது பாதி பேருக்கு புரியவும் புரியாது. ஒன்னே ஒன்று சொல்றேம்மா, நம்முடைய மாநில உரிமைகள், இந்த பிரச்சாரத்தோட நோக்கமே மாநில உரிமைகளை மீட்கி தலைவருடைய குரல் அப்படிங்கிறது அந்த பிரச்சாரத்தோட நோக்கமே. நம்முடைய மொழி உரிமை, மொழி உரிமையை பறிச்சுட்டாங்க. குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வராங்கம்மா. அதே போல என்இபி, குலக்கல்வி திட்டம்னா என்ன? அப்பா அம்மா என்ன வேலை பார்க்கறாங்களோ அதே வேலையை தான் பையனும் பார்க்கணும். அப்பா அம்மா செருப்பு தைச்சாங்கன்னா பையனும் செருப்பு தைக்கணும். இதுதான் குலக்கல்வி திட்டம். இதைத்தான் எதிர்த்திருக்கிறோம். நம்ம பசங்கள்லாம் படிக்க வை படிக்கணும், முக்கியமா பெண்கள் வீட்டை விட்டு வெளில வரணும், படிக்கணும், கல்லூரிக்கு போகணும், வேலைக்கு போகணும்னு தான் நம்முடைய தலைவர் பல்வேறு திட்டங்களை உருவாக்கி இருக்கிறார். அதற்கு சிறந்த உதாரணம் புதுமை பெண் திட்டம் அப்படின்னு ஒரு திட்டம். அதாவது அதாவது அரசு பள்ளியில படிச்சு கல்லூரிக்கு போனா அது இது அது தனியார் பள்ளியா இருந்தாலும் சரி, தனியார் கல்லூரியா இருந்தாலும் சரி, அரசு கல்லூரியா இருந்தாலும் சரி, மேற்படிப்புக்கு படிக்கணும்னா மாசம் ஆயிரம் ரூபாய் அந்த பெண்ணுடைய வங்கி கணக்குல வைப்பு வைக்கப்படும். இதுக்கு பேர் தான் புதுமை பெண் திட்டம். இந்த திட்டத்தின் இந்த திட்டத்தை அறிவிச்ச பிறகு அதிகமான பெண்கள் கல்லூரியில சேர ஆரம்பிச்சாங்க. எனவே இப்ப தலைவர் என்ன பண்ணிருக்காரு, பெண்களுக்கு மட்டுமல்ல, ஆனா ஆனா இந்த கொடி கொடி கொஞ்சம் இருக்குங்கண்ணே, கொடி கொஞ்சம் இருக்குங்கண்ணே. அதே மாதிரி என்இபின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வராங்கம்மா, நேஷனல் எஜுகேஷன் பாலிசி. ஆனா இந்த கொடி அப்படியே மடக்கி மடக்கிடுங்க மடக்கிடுங்க. ஆ தெரியுதாம்மா? ஆ என்இபின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வராங்கம்மா. புதிய நியூ எஜுகேஷனல் பாலிசி, புதிய கல்விக் கொள்கை திட்டம். இந்த திட்டத்தின் மூலமா நம்முடைய வீட்டு பசங்க இப்போ பத்தாம் வகுப்பு பொது தேர்வு எழுதுறாங்க. கரெக்டா? பத்தாம் வகுப்பு பொது தேர்வு எழுதிட்டு இருக்காங்க. இந்த என்இபி வந்துச்சுன்னா எட்டாம் வகுப்பு குழந்தைக்கு பொது தேர்வு, ஐந்தாம் வகுப்பு குழந்தைக்கு பொது தேர்வு. யோசிச்சு பாருங்கம்மா, அஞ்சு அஞ்சு வயசு அஞ்சாம் வகுப்பு படிக்கிற குழந்தைக்கு பொது தேர்வு தேவையா? ஏன் கொண்டு வராங்க? நம்ம வீட்டு பசங்க, தமிழ்நாட்டு பசங்க படிக்கக்கூடாதுங்கிற ஒரே நோக்கத்தோட தான் கொண்டு வராங்க. அது மட்டும் இல்லை, நீட் தேர்வை கொண்டு வந்தாங்க. உங்களுக்கு தெரியும், இந்தியா முழுக்க நீட் தேர்வு வந்துச்சு. ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ள நம்ம நீட் தேர்வை நுழைய விடலை. டாக்டர் கலைஞர் அவர்கள் கிராமப்புறங்கள்லேருந்து ஏழை மாணவர்கள் படித்து மருத்துவர் ஆகணும்னு நுழைவுத் தேர்வை ரத்து பண்ணாரு. பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு என்ன மதிப்பெண் வாங்குறோமோ அது போதும் அப்படின்னு சொன்னார். அறிவு இன்னும் சொல்ல போனால் மனித முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் அவங்க இருந்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள நீட் தேர்வை நுழைய விடலை. அந்த அம்மா இறந்த பிறகு இந்த அடிமை கூட்டம், அடிமை அதிமுக கூட்டம் பாஜகவுக்கு பயந்து இந்த நீட் தேர்வை நுழைச்சாங்க. இதில் ஆரம்பிச்சது எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சு அரியலூர் மாவட்டத்தில் அனிதான்ற ஒரு குழந்தை இறந்துச்சு, தற்கொலை பண்ணிக்கிச்சு. அதுலேருந்து இந்த எட்டு வருஷத்துல இருபத்தி ஒரு குழந்தைங்க இறந்துருக்காங்கம்மா, தற்கொலை பண்ணியிருக்காங்க. இது தற்கொலையா? பண்ணது யாரு? ஒன்றிய பாஜக அரசும் அதற்கு கூட அடிமையா இருந்த அதிமுக அரசும். ஒன்பது வருஷமா நம்முடைய தமிழ்நாட்டுடைய உரிமைகள் அத்தனையும் விட்டு கொடுத்துருக்குறாங்க. இன்னைக்கு நடிக்கிறாங்க, இன்னைக்கு கூட்டணி இல்லைன்னு சொல்றாங்க. நீங்க நம்ப தயாரா இருக்கீங்களா? நம்பாதீங்க. எனவே அது மட்டும் இல்ல, இந்த ஒன்பது வருஷ பாஜகவுடைய ஊழலை சிஏஜி அறிக்கை, கண்ட்ரோலர் ஆடிட் ஜெனரல் ஆஃப் இந்தியாமா, சிஏஜிங்கிறது ஒரு அமைப்பு. அவங்களுடைய வேலையை தணிக்கை குழு, ஒன்றிய அரசோ மாநில அரசோ செய்கின்ற வரவு செலவு கணக்கை பார்க்கறது தான், தணிக்கை செய்யறது தான். அப்படி செலவு அவங்க ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டி ஒரு கணக்கு வெளியிடுவாங்க, ஒரு அறிக்கை வெளியிடுவாங்க. இதுல இந்த சிஏஜி அறிக்கையில ஒன்றிய அரசு கடந்த ஒன்பது வருஷம் பண்ண ஏழரை லட்சம் கோடி ரூபாய்க்கு வரவு செலவு கணக்கு இல்லை. ஏழரை லட்சம் கோடி ரூபாய் ஏழரை லட்சம் கோடி ரூபாய் எங்க போச்சுன்னு யாருக்குமே தெரியல. செலவு கணக்கு காட்டியிருக்காங்கம்மா. ஒரு கிலோமீட்டர் ரோடு போடுவதற்கு எவ்வளவு தெரியுமா செலவு கணக்கு காட்டியிருக்காங்க? இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவு கணக்கு காட்டியிருக்காங்க. எவ்வளவு? ஒரு கிலோமீட்டர் ரோடு போடுவதற்கு இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய். அது மட்டும் இல்ல, ஆயுஷ்மான் பாரத் அப்படின்னு ஒரு திட்டம், மருத்துவ காப்பீடு திட்டம். அதுல இறந்து போன எண்பத்தெட்டாயிரம் பேருக்கு ஒரே செல்போன் நம்பர்ல இருந்து காப்பீடு திட்டம் கொடுத்திருக்காங்க. இறந்தே போயாச்சு, அவனுக்கு மருத்துவ காப்பீடு திட்டம் கொடுத்திருக்கிறாங்க. இதையெல்லாம் தட்டி கேட்கணுமா வேணாமா? நம்முடைய தலைவர் நம்முடைய தலைவர் இந்த தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், நம்முடைய தலைவர் நம்முடைய தலைவர் அவர்கள் கலைஞர் அவர்கள் சொல்லுவார் தேர்தல் அறிக்கையில, சொல்வதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்லி காட்டுவோம்னு செஞ்சு காட்டின தலைவர் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவருடைய வழியில வந்த நம்முடைய தலைவர் செய்வாரா மாட்டாரா?
நம்முடைய தேர்தல் அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்முடைய தலைவர் முதலமைச்சராக பொறுப்பேற்கும் பொழுது என்ன நிலைமைன்னு உங்களுக்கு தெரியும். கோவிட் பெருந்தொற்று, கொரோனா, எல்லாரும் ஆறு மாசம் வீட்டுக்குள்ள முடங்கி கிடந்தோம். மோடி என்ன பண்ணாரு? எல்லாம் வீட்டை விட்டு வெளில வாங்க, தட்டை எடுத்துட்டு வந்து ஒலி எழுப்புங்க, டார்ச் லைட் அடிங்க, கோவிட் பயந்து ஓடி போயிடுன்னு சொன்னாரா இல்லையா? சொன்னாரா இல்லையாம்மா? எல்லாரும் பண்ணோம். ஆனா இந்தியாவிலேயே ஒரு முதல்வர் பிபிஇ கிட்ட போட்டுட்டு கோவிட் ஊசியை போட்டுக்கிட்டு அந்த விழிப்புணர்வை கொடுத்ததுன்னா நம்முடைய முதலமைச்சர் மட்டும்தான். இந்தியாவிலேயே இந்தியாவுக்கே கோவிட்ல ஊசி போட்டா மட்டும்தான் இதுல இருந்து வெளில வர முடியுன்றது விழிப்புணர்வு கொடுத்தது நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் தான். அதிகமான ஊசி போட்டது தமிழ்நாட்டு மக்கள் தான். எனவே இந்த இந்த முறை அந்த நேரத்திலையும் கடும் நிதி நெருக்கடி. அப்போ நம்முடைய தேர்தல் வாக்குறுதியில சொல்லியிருந்தார், மகள் மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி திட்டம் அறிமுகப்படுத்தப்படும்னு. பயன்படுத்துறீங்களா இல்லையாமா? ஆ, பிங்க் பஸ் இப்போ தாய்மார்களை செல்லமாவே கூப்பிடுறாங்க. என்ன தலைவரோட பேரை சொல்லி பிங்க் பஸ் இல்ல, ஸ்டாலின் பஸ்ன்னு கூப்பிடுறாங்க. நானூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி பயணங்களை மேற்கொண்டிருக்காங்க. மகளிர் ஒவ்வொருத்தரும் கிட்டத்தட்ட மாசம் மாசம் தொள்ளாயிரம் ரூபாய் இதன் மூலம் சேமிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தேர்தல் அறிக்கையில சொல்லாத இன்னொரு விஷயம் ஒன்னு, அவங்க பசங்க குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு வரணும், பள்ளிக்கூடத்துக்கு வந்து பசியோடு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அரசு பள்ளியில படிக்கக்கூடிய ஒன்னாம் வகுப்புல இருந்து ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் காலையில பள்ளிக்கூடத்துக்கு வந்தா அவங்களுக்கு தரமான காலை உணவு திட்டம், முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். முன்னாடிலாம் சீக்கிரம் வேலைக்கு போற பெண்கள் பெற்றோர்கள் பசங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சிட்டு வருத்த வருத்த முன்னாடிலாம் சீக்கிரம் வேலைக்கு போற பெற்றோர்கள் குழந்தைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சிட்டு கவலையோட இருப்பாங்க. ஐயோ பசியோட போயிருக்கானே, சாப்பிட்டானா, தூங்குனானா, படிச்சானான்னு. ஆனா இன்னைக்கு தைரியமா அனுப்புறாங்க. என் குழந்தைய பாத்துக்கிறதுக்கு நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாரு, என் குழந்தைய பாத்துக்கிறதுக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்கு, அவன் போய் பள்ளிக்கூடத்துல போய் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் அவன் படிப்பான் அப்படின்னு இது வரைக்கும் தினமும் பதினேழு லட்சம் குழந்தைங்க இந்த திட்டத்தின் மூலம் பயன்பட்டுட்டு இருக்காங்கம்மா. அதே போல புதுமை புதுமை பெண் அப்படின்னு திட்டம், அதே போல நான் முதல்வன் நான் முதல்வன் அப்படின்னு ஒரு திட்டம். இந்த நான் முதல்வன் திட்டம் என்னன்னா, ஸ்கூல் படிக்கும் போது, பள்ளிக்கூடம் படிக்கும் போது அவனுக்கு கரியர் கைடன்ஸ் என்ன, படி பள்ளிக்கூடம் படிக்கும் போது அடுத்து காலேஜ் என்ன கோர்ஸ் எடுக்கலாம், அதே மாதிரி காலேஜ் படிக்கிற பையனுக்கு அடுத்து என்ன வேலைக்கு சேரலாம் இப்படின்னு அவனுக்கு கரியர் கைடன்ஸ் கொடுக்குற திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் இருபத்தெட்டு லட்சம் பேர், இருபத்தெட்டு லட்சம் மாணவர்கள் பயன்பெற்றிருக்கிறாங்க. இந்த மாதிரி பல்வேறு திட்டங்கள், நான் முதல்வன் திட்டம், இல்லம் தேடி கல்வி, அதே போல நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு திட்டம், இப்படி பல்வேறு திட்டங்களை நம்முடைய தலைவர் சொன்னதை செஞ்சிருக்கிறாரு. இப்போ நம்முடைய தேர்தல் அறிக்கையில தலைவர் சொல்லியிருக்கிறார், நம்முடைய ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு கேஸ் சிலிண்டர் விலை நானூத்தி ஐம்பது ரூபா இருந்துச்சுமா, இன்னைக்கு ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு மேல போயிடுச்சு. இப்போ தேர்தல் வந்துட்டோன்னு என்ன சொல்லியிருக்கிறாரு திரு மோடி அவர்கள், நாடகம் ஆடுறாரு, நூறு ரூபா குறைச்சிருக்கிறார். நம்முடைய தலைவர் தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறார், நம்முடைய இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றுச்சுன்னா, இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு அமைஞ்சதுன்னா ஒரு கேஸ் சிலிண்டர் விலை ஐநூறு ரூபா ஐநூறு ரூபாய்க்கு ஒரு கேஸ் சிலிண்டர் விலை கொடுக்கப்படும் சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி பெட்ரோல் விலை, ஒரு பெட்ரோல் லிட்டர் ஒரு பெட்ரோல் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்கப்படும் நம்முடைய தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். அதே மாதிரி டீசல் ஒரு ஒரு லிட்டர் டீசல் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்கப்படும் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்ல, நம்முடைய ஹைவேஸ்ல இருக்கிற தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய அனைத்து டோல் பூத்துகள், சுங்கச்சாவடிகள் அனைத்தும் அகற்றப்படும்னு நம்முடைய தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் நம்முடைய தலைவர் செஞ்சு காட்டுவாரா மாட்டாரா? அதே போல இந்த தேனி மக்களவை தொகுதிக்கு மட்டும் நம்ம செஞ்சிருக்கக்கூடிய இந்த மூன்று வருஷத்துல செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகள், முல்லை பெரியார் அணையை கட்டிய திரு பென்னி குவிக் அவர்களுக்கு தமிழக அரசு சார்பாக லண்டன்ல சிலை வைக்கப்பட்டுள்ள மரியாதை செய்யப்பட்டுள்ளது. போடி நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் கீழ் ரூபாய் நூறு கோடி மதிப்பீட்டில் சுத்திகரிப்பு நிலையம் கட்டப்பட்டுள்ளது. வைகை அணையில் இருந்து கடமடலை குண்டு மயிலாடும்பாறை பகுதியில் உள்ள இருநூத்தி ஐம்பது குடியிருப்புகளுக்கான கூட்டு குடிநீர் திட்டத்திற்கு ரூபாய் நூத்தி அறுபத்தி ரெண்டு புள்ளி நாற்பத்தி மூணு லட்சம் கோடி மதிப்பீட்டில் பணிகள் நடைபெற்று வருகின்றது. அதேபோல் பெரியகுளம் மாவட்ட அரசு மருத்துவமனையில் தீவிர இதய சிகிச்சை பிரிவு, நவீன ஆபரேஷன் தியேட்டர், புற்றுநோய் வலி நிவாரண சிகிச்சை மையம் உள்ளிட்ட வசதிகளை அமைக்க ரூபாய் எட்டு கோடி நிதி ஒதுக்கி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதே போல தென்கரை பேரூராட்சியில ரூபாய் பதிமூணு கோடி மதிப்பீட்டில் குடிநீர் திட்டப்பணிகள் தொடங்கப்பட்டு நடைபெற்று வருகின்றது. அதே போல இதெல்லாம் நாம செஞ்சு முடிச்சது. நம்முடைய தேர்தல் அறிக்கையில இந்த தேனி பாராளுமன்றத்திற்கு சில வாக்குறுதிகளை தலைவர் கொடுத்திருக்கிறார். இந்த தேனி பாராளுமன்றத்துக்கு மட்டும் பேபி அணை மற்றும் முல்லை பெரியார் அணையை பலப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். வாழை மற்றும் திராட்சைக்கான மதிப்பு கூட்டு தொழிற்சாலை அமைக்கப்படும். போடியில கொட்டக்குடி ஆற்றின் குறுக்கே அணை கட்டப்படும். அதே போல திண்டுக்கல் சபரிமலை ரயில் பாதை அமைக்கப்படும். இதெல்லாம் நடக்கணும்னா வர்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நீங்க ஏப்ரல் பத்தொன்பது பத்தொன்பது தேதி இருக்கு. இன்னைக்கு தேதி இருபத்தாறு, இன்னும் நாலு நாள் தான், இன்னும் இருபத்தி நாலு நாள் தான் இருக்கு. நான் இன்னைக்கு வந்து பேசிட்டு போயிட்டேன். உங்ககிட்ட நம்முடைய பிரச்சாரத்தை, நம்முடைய திட்டத்தை, நம்முடைய தேர்தல் வாக்குறுதியை சொல்லிட்டு போயிட்டேன். அடுத்து தலைவர் வருவார். ஒரு வாரத்துல கண்டிப்பா தலைவர் வந்து உங்களை எல்லாம் சந்திப்பார், தேர்தல் வாக்குறுதியை கண்டிப்பா சொல்லுவார். ஆனா நாங்கெல்லாம் அடுத்தடுத்த தொகுதிக்கு போயிடுவோம். ஆனா இந்த தொகுதியில இருந்து அண்ணன் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு ஏன் உதயசூரியன் சின்னத்துல வாக்களிக்கணுங்கிற அந்த பிரச்சாரத்தை நீங்க ஒவ்வொருத்தரும் பொறுப்பெடுத்து பண்ண வேண்டும். நீங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பத்து வாக்குக்கு நீங்க பொறுப்பெடுத்துக்க வேணும். ஒரு அஞ்சு வீட்டுக்கு நீங்க பொறுப்பெடுத்துக்க வேணும். அந்த பிரச்சாரத்தை நீங்க எடுத்து கொண்டு போய் சேர்த்து தேர்தல் நாளன்று அவங்க அத்தனை பேரையும் வாக்குச்சாவடிக்கு கொண்டு வந்து உதயசூரியன் சின்னத்துல அண்ணன் தங்க தமிழ்ச்செல்வனுக்கு வாக்களிக்க வச்சு சவால் விட்டுருக்கீங்க, சவால் விட்டுருக்கீங்க. நீங்க மறந்தால் நான் மறக்க மாட்டேன். மூணு மூணு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வைக்க போறீங்களா இல்லையா? நிச்சயமா செய்வீங்களா? வருகின்ற ஜூன் மூன்றாம் தேதி முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூறாவது பிறந்த நாள். கலைஞருடைய நூறாவது பிறந்த நாள் உங்களுக்கு தெரியும். ஜூன் நாலாம் தேதி வாக்கு எண்ணிக்கை. நாம முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருக்கு உண்மையா ஆத்மார்த்தமா கொடுக்க போற பிறந்த நாள் பரிசு என்ன? நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்று கலைஞருடைய காலடியில சமரிக்க போற சமர்ப்பிக்க போறோமா இல்லையா? நிச்சயமா செய்வோமா? கண்டிப்பா உங்களை நம்பலாமா? நிச்சயம் நம்பலாமா? உங்களை எல்லாம் நான் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா சொல்லணும்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். உதயசூரியன் சின்னத்திற்கு ஆதரவு தாருங்கள். அண்ணன் தங்க தமிழ்ச்செல்வன் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வச்சு பாராளுமன்றத்துக்கு அனுப்புங்கள் என்று கூறிக்கொண்டு நீங்கள் கொடுத்திருக்கக்கூடிய வரவேற்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், வணக்கம்.